வணக்கம், என் பெயர் ஜோஷ்னிதா. இன்றைய தலைப்பு மருத்துவ குணங்கள் நிறைந்த யானை நெருஞ்சில் இலை. யானை நெருஞ்சில் இலை மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு மூலிகை. இது சிறுநீரக சார்ந்த பிரச்சனைகளுக்கு உதவுகிறது. நீர்த்து போன விந்தணுவை கெட்டிப்படுத்துகிறது. எலும்புகளை வலுவாக்குகிறது. தோ தோல் நோய்களுக்கு உதவுகிறது. பாலுணர்வு தூண்டுகிறது. இதில் இருக்கக்கூடிய இலைகள், காய்கள், வேர்த்தண்டு அனைத்தும் மருத்துவ குணங்கள் கொண்டது. இதை எடுத்துக்கொள்வதன் மூலம் சிறுநீரில் கல் ஏற்படாமல் தடுக்கிறது. சிறுநீரக சிறுநீரக கல் இருக்கும் நிலையில் அதை வெளியேற்ற உதவுகிறது. சிறுநீரக தொற்றால் ஏற்படும் சிறுநீர் எரிச்சல், அடிவயிறு வலி, சிறுநீர் மஞ்சளாக செல்வது ஆகியவற்றை குணப்படுத்துகிறது. பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல், அடிவயிறு வலி ஆகியவற்றை குணப்படுத்துகிறது. சிறு யானை நெருஞ்சில் யானை நெருஞ்சில் இலைச்சாறு சிறுநீரில் ஏற்படும் பாக்டீரியாக்களை அழிக்கிறது. சிறுநீரகத்தை காப்பா பாதுகாக்கிறது. உண்ணும் முறை: இலை, காம்பு, காய் அனைத்தையும் எடுத்து ஒரு கையளவு இருநூற்றி ஐம்பது மில்லிலிட்டர் சுத்தமான நீரில் போட்டு முப்பது நிமிடம் வைத்தால் அந்த நீரானது எண்ணெய் அல்லது குழம்பு போல் ஆகும். அதை குடித்தால் சி சிறுநீர் எரிச்சல் நீங்கும். நன்றி, வணக்கம்.